இளைஞர் ஒருவரை அடித்துக் கொலை செய்தவர்கள் அவரது சடலத்தை கிணற்றில் வீசிச் சென்றிருக்கிறார்கள். அந்த இளைஞருக்கு இன்னும் சில நாட்களில் திருமணம் நடக்க இருந்த நிலையில் இந்த கொலை சம்பவம் அவரது உறவினர்களை சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. தற்போது கொலையாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் கொலைக்கான காரணமோ காவல்துறையையே அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. அது என்ன காரணம், சம்பவம் எங்கு நிகழ்ந்தது பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அண்ணா தெருவைச் சேர்ந்தவர் லட்சுமணன். வடசென்னை அனல் மின் நிலையத்தில் ஒப்பந்த தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். இருபத்தி ஏழு வயதான இந்த இளைஞருக்கு இன்னும் சில நாட்களில் திருமணம் நடைபெற இருந்தது. இந்த நிலையில்தான் கடந்த பத்தாம் தேதி காலையில் நண்பர் ஒருவரின் திருமண நிகழ்ச்சிக்கு சென்றவர் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனையடுத்து உறவினர்கள் லட்சுமணனை பல்வேறு பகுதிகளிலும் தேடி அலைந்தனர். அப்போதுதான் மீஞ்சூர் ஐயப்பன் கோயில் பின்புறம் உள்ள கிணற்றில் லட்சுமணன் சடலமாக மிதந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அவரை அடித்து கொலை செய்தவர்கள் சடலத்தை கிணற்றில் வீசிச் சென்றது தெரிந்தது. தகவல் அறிந்து வந்த மீஞ்சூர் காவல் நிலைய போலீசார் லட்சுமணனின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
மீஞ்சூர் பாலக்கோடி சத்தத்துக்கு பின்னாடி ஒரு பதினஞ்சு கிணறு இருக்குது. அதுக்கு பின்னாடி அங்கே புறம் புறம் ரத்தம். ஷர்ட்டு ஒரு பக்கம், ஷர்ட்டு கிடைக்கவே இல்லை, செல்ஃபோனும் கிடைக்கல. பேண்ட்டு ஒரு பக்கம், செருப்பு ஒரு பக்கம், கர்ச்சீப்பு ஒரு பக்கம் இருந்தது. அந்த இடத்துல பீர் பாட்டில் நிறைய இருக்குது. பீர் பீர் பாட்டில் உடஞ்சிருக்கு, நிறைய ரத்தம் வேஸ்ட் ஆகிக்குது உடம்புல. ஆனால் அந்த வலி எப்படி தாங்கினான்னு தெரில. அந்த அளவுக்கு வெட்டு போட்டு தலைக்கு கையை கட்டி போட்டு உள்ளே போட்டிருக்கு. தெரியக்கூடாதுன்றதுக்காக முள் செடி வெளிச்சு விட்டு போயிருக்காங்க.
ஞாயிற்றுக்கிழமை போயிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை போய் பார்த்தோம், கிடைக்கல. ஆனால் அப்புறம் அதுக்கப்புறம் தகவல் அறிஞ்சு பின்னாடி ஏதோ பழஞ்ச கிணறு இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தா அதில் கையை காலெல்லாம் கட்டி போட்டு வெட்டு காயத்துங்களோட அவனை கிணத்துல இருக்கிறான்.
இந்த நிலையில்தான் வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளிகளை தேடி வந்தனர். அதன்படி கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு பிறகு இரண்டு சிறுவர்கள் உட்பட ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த ஐந்து பேரும் லட்சுமணனை கொலை செய்ததற்கான காரணம்தான் காவல்துறையையே அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. நண்பரின் திருமணத்திற்கு சென்றுவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்த லட்சுமணனை மீஞ்சூர் ஐயப்பன் கோவில் அருகே ஐந்து பேரும் வழிமறித்துள்ளனர். ஐயப்பன் வைத்திருந்த செல்போனையும் பணத்தையும் கேட்டுள்ளனர். ஆனால் லட்சுமணனோ கொடுக்க மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஐந்து பேரும் ஐயப்பனை அடித்து கொலை செய்துள்ளனர். இதனையடுத்து அவரது சடலத்தை கிணற்றில் வீசியவர்கள் அவரிடமிருந்த செல்போன், பணம் மற்றும் இருசக்கர வாகனத்தையும் பறித்துக் கொண்டு தப்பியது போலீசின் விசாரணையில் தெரியவந்தது. தற்போது ஐயப்பனை கொலை செய்ததாக மீஞ்சூர் அடுத்த நாலூர் ஏரிக்கரை பகுதியைச் சேர்ந்த அஜித், மணிகண்டன், வேலூர் கிராமத்தைச் சேர்ந்த இன்பரசன் ஆகிய மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய இரண்டு சிறுவர்களையும் கைது செய்துள்ள போலீசார் அவர்களை செங்கல்பட்டில் உள்ள சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்துள்ளனர்.
இன்னும் ஒரு மாதத்தில் திருமணம் முடிந்து இல்வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க தயாராக இருந்த இளைஞர் செல்போனுக்காகவும் பணத்துக்காகவும் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. Radhakrishnan, News seven Tamil, Tiruvallur.